ஆ சரி சரி சரி, அப்படி தரேன். இது ஒரு ஆள் வரலாமில்ல, ப பயிராச்சும் கூட அனுப்பலாம், பயிராச்சும் கூட அனுப்பலாம்ல. அதான் அவங்க டிக்கெட்டு வந்தோம்ல. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம். இப்போ இப்போதைக்கு கோயம் மருதமலைக்கு வந்திருக்கிறோம். மருதமலைக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக பாருங்க. மருதமலை ஆண்டவனுடைய நல்ல ஒரு அற்புதமாக, நல்ல ஒரு கம்பீரமாக, நல்ல ஒரு காட்சி, நல்ல காட்சி. பாருங்க, அற்புதமாக காட்சி பாருங்க. பசு, ஆமாம், இந்த பசு கடை கொடுக்குறோமா? ஆமாம், பசு மாடு கொடுத்துரும், ஒரு வாழைப்பழம் கொடுத்துரும். அது அவக்கல்ல, அவன் பார்த்துட்டே வந்துட்டான். பாருங்க, அற்புதமாக நல்ல ஒரு காட்சி. இல்லை குகை பாருங்க, மருதமலை குகை பாருங்க. இது மூலஸ்தானம். இந்த கோயில் அவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாருங்க. அதோட கோபுரங்கள் சிறப்பாக. அதெல்லாம் நேரடி காட்சி, லைவாக பார்க்குறீங்க பாருங்க. பாருங்க, அற்புதமாக நல்ல ஒரு காட்சி பாருங்க. மருதமலை எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கு பாருங்க. மருதமலை பல திருப்பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. திருப்பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது கம்பீரமாக எல்லாம் பாரு பாருங்க. மருதமலையுடைய கர்ப்பகிரகம், மருதமலையினுடைய கர்ப்பகிரகம், ஆண்டவருடைய கர்ப்பகிரகத்தை பாருங்க. நல்லா சிறப்பாக இருக்குது. நல்ல அருமையான நல்ல ஒரு காட்சி. மக்கள் நல்லா கீ வரிசையில் இருக்கிறாங்க. பாம்பாட்டியாருடைய குகை, பாம்பாட்டி சித்தருடைய குகை. பாருங்க, எல்லாம் கியூ எல்லாம் லைவாக பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். எல்லாம் ஐயப்பனுடைய பக்தர்கள். இது வந்து பாம்பாட்டி சித்தருடைய குகை.
ஏய், எங்க போறீங்க? இங்கேயே போரு. ஏய் தனு, இதுல பூந்து வா. ஏ வா புள்ள, ஏன் புள்ள நீ இங்கதான் இடம் இருக்குது, அங்கெல்லாம் போனீங்கன்னா சரி, இங்க வா, எல்லாம் நல்லா தான் இருக்குதே.
பாம்பாட்டி சித்தருடைய குகை சிறப்பாக கம்பீரமாக இருக்கிறது. நல்ல அற்புதமான ஒரு காட்சி. பாருங்க கோயில், அது மலைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கற்ப கரகம் பாருங்க மக்களே, கற்ப கரகம் நல்ல அருமையான நல்ல ஒரு இது. எல்லாம் எல்லா மக்கள்லாம் சாமி தரிசனத்துக்காக
கீழே போனீங்கன்னா தண்ணி இருக்காது.
நல்ல சிறப்பாக இருக்கிறது. மக்களே, நீங்கள்லாம் வந்து நீ வராத இந்த இடத்துல வந்து ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். பார்க்குறேன்
அங்க மயில் இருக்கு, அதுல நான் நிக்கிறேன்.
பா ஏன் ஏன் வேணாம் வேணாம், எடுக்கிறேன். அப்படி வந்து வந்து இப்படி வரணும். இந்த பாம்பாட்டி சித்தர் குகை இது எப்படி வருது? அதை பா எடுக்கிறேன். கால் தெரியல, எடுத்துக்க. ஓ வா வா பாருங்க, பொது தரிசனம் நல்லா பாருங்க. மருதமலை வாங்க, எடுக்க ஃபோட்டோ இருக்கும்.